என் தங்க பிள்ளையே, இந்த விடியலில் வெற்றி வாக்கை உனக்கு தருவதற்காக நான் வந்து இருக்கும் பொழுது நீ கடந்து விடாதே. நம்பிக்கையோடு என்னை தொட்டு விடு. வருகின்ற வெற்றியை உனக்கு சமர்ப்பிக்க இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டு இருக்கும் காலத்திலே உன் தனிமையின் போராட்டத்தை முடித்து வைத்து உன் உயிருக்கு நிகரான உறவை அல்லவா உன் வசமாக்க வந்து இருக்கின்றேன். அவர் வரவில்லையோ இவர் வரவில்லையோ என்று உதவிக்காக காத்திருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. அவர் வரவில்லையோ இவர் வரவில்லையோ என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாய். இனி யார் வந்தாலும் வராவிட்டாலும் என் பிள்ளைகளுக்கான நல்லதை நன்மையான காரியத்தை செய்வதற்கு இந்த சாய்தேவன் வந்து விட்டேன் என்று நான் உனக்கான விஷயத்தில் பொருட்படுத்த வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்வில் தொலைத்த உன்னான உனக்கு இப்பொழுது அது திரும்ப வரத்தான் போகிறது. நீயோ சில சமயத்தில் தொலைத்து விட்டேன் என்ற அந்த பொருளை நினைத்தோ உறவை நினைத்தோ உன் நிம்மதியை நினைத்தோ மகிழ்ச்சியினை நினைத்தோ தொலைத்ததில் இருந்தே உனக்கு கிடைக்குமா என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இனி அந்த வருத்தங்கள் காணாமல் போக போகிறது. அதை நான் உனக்கு திரும்ப மகிழ்ச்சியாக தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை பிரார்த்தனையின் பரிசாக உனக்கு வேண்டியதை தருவதற்கு இந்த சாய் தேவன் இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? உன் சிந்தனைகளை சிதற விடாமல் உன் எண்ணத்தில் இருக்கும் என்னை முதலில் நிலைநிறுத்திக்கொள். என் முகத்தை நீ நிலையாக வைத்துக்கொள். எது நடக்குமோ அதை நடத்தி வைப்பவன் இந்த சாய்தேவன் என்பதில் உறுதியாக இரு. நீ எண்ணுவதை நடத்தி தருவதற்குத்தான் இந்த அப்பனானவன் உன் கரம் பற்றி வந்து கொண்டு இருக்கின்றான் என்று முதலில் நம்பிக்கை கொள். எல்லாம் மாறும். உன் தற்போதைய நிலைமையை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான காலத்தை உருவாக்கி உனக்கு வேண்டியதை உன்னிடமே தருவதற்குத்தான் இந்த சாய்தேவன் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். கற்கண்டு போல உன் வாழ்க்கையை இனிக்க வைப்பதற்குத்தான் அடுத்தடுத்த அடியே உன்னை தைரியமாக எடுத்து வைக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகள் எல்லாவற்றையும் நான் அங்கு கலைத்து விட்டேன். இனி உன் வாழ்வில் மெல்ல மெல்ல அடுத்தடுத்த அத்தியாயத்திற்கான அடியை எடுத்து வைத்து விட்டாய். முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் நீ அதை உடனே நம்பிக்கொள்ளாதே. முடியாது என்ற வார்த்தையில்தான் முடிகின்ற ஒன்று இருக்கின்றது என்று கவனத்தில் எடுத்துக்கொண்டு நீ வைராக்கியத்தோடு செயல்படு. என் பிள்ளையே, உன் வாழ்வில் ஒரு அதிசயத்தை நடத்தி வைத்து வாழ்க்கையே நான் மாற்றத்திற்கு அழைத்து செல்லப் போகிறேன். உன் காத்திருப்புக்கான விஷயத்தில் கைமேல் பலன் கிடைக்கப் போகிறது. நீ எந்த ஒரு விஷயத்தை பலனாய் கிடைக்குமோ என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயம் ஒன்று நடக்கத்தான் போகிறது. இப்போதிலிருந்தே, இதை கேட்கும் நிமிடத்திலிருந்தே உனக்கு உற்சாகம் தொற்றிக்கொள்ளும் அந்த தருணம் உன் வாழ்க்கையில் வந்து சேரப்போகிறது. எதை எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியாமல் தானே என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருந்தார்கள். இனி அத்தனைக்கும் பதில் சொல்லும் விதமாக உன் வாழ்க்கையை நான் மிக பெரும் வெற்றிக்கு அழைத்து செல்லத்தான் போகிறேன். உன் மிக பெரும் பொக்கிஷமாக நீ நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னை தேடி வரப்போகிறது. அந்த உறவை நினைத்து நீ பதற்றப்படாதே. அந்த உறவை நினைத்து நீ கவலைப்படாதே. நீ சற்றும் எதிர்பார்க்காத பெருமகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நான் இன்பத்தில் மூழ்கடிக்கத்தான் வந்து இருக்கின்றேன். மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை என்று தானே என் பிள்ளைகள் காத்து கொண்டிருந்தார்கள். இனி அதையெல்லாம் சேர்த்து உனக்கான வெற்றி தருணத்தை தருவதற்குத்தான் இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எத்தனை இடர் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை காலம் தாமதமானாலும் நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதுதானே சத்தியமான வாக்கு. அந்த சத்தியமான வாக்கிலிருந்து நான் எப்பொழுதுமே பின்வாங்குவது இல்லை. என் பிள்ளையே, உன்னை வாழ்வில் ஒரு அதிசயத்தை நடத்தி வைப்பது என்பது வெறும் வார்த்தையல்ல. உனக்கான வெற்றிக்கான காத்திருப்பை நான் உன் வாழ்க்கையில் முடித்து வைத்து உன் நம்பிக்கைக்கு வலுவூட்டும் வகையில் உனக்கு எதை கொடுத்தால் இப்பொழுது சந்தோஷப்படுவாயோ அதை தருவதற்காகவே வந்து இருக்கிறேன். ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை உன் மனதிற்குள் வைத்துக்கொண்டு வெளியிலே அங்கு ஏதும் நடக்காதது போல் என் பிள்ளைகள் அங்கு மனக்குழப்பத்தோடு இருக்கிறார்கள். அது எனக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாகத்தான் இந்த சாய்தேவன் வந்து இருக்கின்றேன். குழந்தையே, என்னையே நம்பி இருக்கிறாய். அதன் பிறகு எதற்காக கவலைப்படுகிறாய்? உன் துன்பங்கள் காணாமல் தான் போகப் போகிறது. காலம் வந்து விட்டது. உன் வாழ்க்கையில் எதிர்த்து நின்று போராடிய காலத்தை நினைத்து நீ பயந்து கொண்டிருந்தாய். இனி அதற்கு பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் உனக்கான விஷயத்தில் நான் உன்னை வலுவாக்க வந்து இருக்கும் பொழுது உன் மனதைரியமாக நானே முன்னின்று உன்னை வழிநடத்தும் பொழுது கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலைமையை பற்றியோ நீ மனம் வருந்தாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றத்தான் போகிறேன். நீ வாழ்வில் நினைத்து பார்க்காத வளம் வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். கடந்து கடக்கும் எல்லா விஷயத்திலும் உனக்கு கடினமான பாதைகள் மட்டும்தான் இருந்து கொண்டு இருந்ததோ என்று சிந்திக்க வேண்டாம். அந்த கடினமான பாதையை தான் முடித்து வைத்து விட்டேனே. என் வாழ்வில் நான் இப்பொழுது வெற்றியை பெற முடியும் தருணத்தை தான் இந்த சாய்தேவன் எனக்கு விதித்திருக்கின்றான் என்று நீ நினைத்துக்கொள். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று உன் உற்சாகம் நல்லதுதான் உனக்கு வழிகாட்டப் போகிறது. எக்காரணத்தை கொண்டும் அந்த உற்சாகத்தை நீ விட்டு விடாதே. ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு நிதானம் அவசியம். இதை மறந்து விடாதே. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று தொடங்கி கொண்டு இருக்காதே. எல்லா விஷயத்திலும் இந்த சாய்தேவன் மீது முதலில் பாரத்தை போடு. அதைவிட முக்கியம் வெற்றியோ தோல்வியோ அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்துக்கு நீ வா என்று தான் சொல்கிறேன். உன்னை புரிந்து கொள்ளாமல் உனக்கு எதிராக ஏதேனும் ஒரு செயல்கள் அங்கு நடக்கிறது என்றால், அவர்கள் மனவேதனையை தருகிறார்கள் என்றால், நீ அவர்களை மட்டுமே நினைத்து கொண்டு பழிவாங்க வேண்டுமோ என்று நினைக்காதே. உன் அத்தனைக்கும் நான் பதில் சொல்லும் விதமாகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் உன்னை புரிந்து கொள்வதற்கு வந்திருக்கும் பொழுது உன் மனதில் எதை பற்றியும் கலக்கமும் கொள்ளாதே, கவலையும் படாதே. நடப்பது யாவும் இனி உனக்கு வெற்றிக்கான பாதையைத்தான் தேடி தரப்போகிறது. என்னை மட்டும் பாராயணம் செய்து பார். நிச்சயம் நீ கண்ணீர் விட்ட விஷயத்தை நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.